அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் என்ன பார்த்துட்டு இருக்கக்கூடியதில் பச்சை பச்சையாக ஏதோ காடுகளில் போயிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. ஆமாம், இது காடு தான். ஆனால் தனியார் காடு, எஸ்டேட் ஏரியா தான். அது என்ன எஸ்டேட் அப்படின்னா Rubber Estate. கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள ஒரு முக்கியமான ஒரு விவசாயம்னா ரப்பர் விவசாயம் தான். அதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க, அந்த மரத்தில் க சிரட்டை வச்சு அந்த மரத்தோடைய தொலிகளை வெட்டி அதுலேருந்து பாலை சேகரித்து மெ மிஷினில் கொடுத்து ஆசிட்லாம் சேர்த்து ஷீட்டாக ரெடி பண்ணி எடுப்பாங்க. அந்த ரப்பரை பாலை உறைய வச்சு ரப்பர் ஷீட்டாக ரெடி பண்ணி எடுத்து அதை சந்தைப்படுத்துவாங்க. இதில் தான் ரப்பர் சார்ந்த பொருட்கள், நம்ம டயரு அந்த மாதிரிப்பட்ட பொருட்கள்லாம் இதில் தான் தயாரிப்பாங்க. இந்த ரப்பர் தான் இயற்கையான நேச்சுரல் ரப்பர். சைனாலேருந்து செயற்கையான ரப்பர் வர தொடங்கினதுலேருந்து இந்த ரப்பர் இயற்கையான ரப்பருடைய விலைகள் குறைவு. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவிலே நம்ம ரப்பரில் கேரளா தான் முதன்மை. அந்த கேரளா ரப்பரை விட இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் கிடைக்கும் மலையோரங்களில் கிடைக்கக்கூடிய இந்த ரப்பர் வந்து ரொம்ப தரமான ரப்பராக சொல்லுவாங்க. இதை நம்பி பல்லாயிரம் குடும்பங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் வாழ்ந்துட்டுருக்காங்க. அந்த ரப்பர் தொழிலுக்காக அரசாங்கமும் ரப்பர் போர்டு அப்படின்னு சொல்லி அரசு ரப்பர் கழகம் அந்த மாதிரியெல்லாம் அமைப்புகள் வச்சு அதை பார்த்துட்ருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ இயற்கையாக பச்சையாக இருக்குது அப்படின்னு. அப்புறம் தேன் பெட்டி வைக்கிறவங்களும் அந்த ரப்பர் பூ பூக்கக்கூடிய காலகட்டத்தில் தேன் பெட்டிகளை வச்சு அதில் இந்த ரப்பருடைய தேனை வந்து சேகரிப்பாங்க. அதோடைய விலை ரப்பர் தேனை பொறுத்த வரைக்கும் விலை குறைவு தான். இருநூறு இரநூற்றி ஐம்பது ரூபா ரேட்டுக்கு ஒரு லிட்டர் தேன், ஒரு கிலோ தேன் கிடைக்கும். மாவட்டத்தினுடைய முக்கியமான ஒரு இயற்கைக்கு இந்த ரப்பர் பெரிய பங்கு. ஒரு கிளைகளை கூட வெட்டுறதில்லை. மின் கம்பத்தில் இருந்தால் கூட அந்த ரப்பர் கிளைகளை வெட்ட மாட்டாங்க. ஏன்னா மரத்தோடைய கிளைகளை வெட்டினா அந்த ரப்பர் பால் உற்பத்தி வந்து கம்மி குறைஞ்சிரும் அப்படின்னு. ஒரு தடவை ஒரு ரப்பர் மரம் நட்டுட்டாங்கன்னா அது பல நூறு வருஷங்கள் அது பலன் தரும். அது முதுமையான பிறகு கூட அது போதி உள்ள தேவையான அனுமதி வாங்கி தான் அந்த ரப்பர் மரத்தை வெட்டுறதுக்கு விடுவாங்க. மற்றபடி அந்த காடுகளை, ரப்பர் காடுகளை அழிக்கிறதுக்கு அனுமதி கிடையாது. நன்றி, வணக்கம்.